நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை யோபு எழுதின சரித்திர புத்தகம், யோபுக்காக எழுதப்பட்ட சரித்திர புத்தகம் 37ஆம் அதிகாரம் 5வது வார்த்தை இப்படியாக சொல்லப்பட்டிருக்குது. நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறாராம். எவ்வளவு அருமையான வார்த்தை பார்த்தீர்களா? யோபுவுக்கு கர்த்தர் கொடுத்த நல்ல ஒரு வெளிப்பாடு, கர்த்தரை பற்றின ஒரு வெளிப்பாடு. யோபு இந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுது அவனுடைய நிலைமை மிகவும் மோசமான நிலையில் காணப்படுகிறது. ஆனால் யோபு தேவனை பார்க்கிற விதம் வேறு விதமாக பார்க்கிறான். தன்னுடைய பிரச்சனைகளை அவன் பார்க்கவில்லை, தன்னுடைய பலவீனங்களை அவன் பார்க்கவில்லை, தன்னுடைய வியாதிகளை அவன் பார்க்கவில்லை, தன்னுடைய சூழ்நிலைகளை அவன் பார்க்கவும் இல்லை, பேசவும் இல்லை. தன்னோடு கூட இருக்கிற தன்னுடைய குல தெய்வமாயிருக்கிற தேவனாகிய கர்த்தரை அவன் பார்த்து அவருடைய காரியங்களையும் அவருடைய அதிசயங்களையும் அவருடைய மகிமையையும் அவருடைய கிரியைகளையும் அவருடைய சத்துவத்தையும் அவன் வெளிப்படுத்துகிறான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நம்முடைய பிரச்சனைகளுக்கு காரணம் நம்ம பேசி கொண்டிருக்கிற நடந்து கொண்டிருக்கிற எல்லா விதங்களும் தவறாக இருக்கிறது. தவறாக இருக்கிறது என்றால் தவறாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டாம். நாம் நம்முடைய பிரச்சனைகளையே பேசிக் கொண்டிருப்பதனால தான் பிரச்சனை இன்னும் மாறவில்லை. நாம் நம்முடைய சூழ்நிலைகளை, சுற்றிலும் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை மட்டுமே நாம் பார்த்து கொண்டிருக்கிறபடினாலே தான் நமக்கு மாற்றங்கள் வரவில்லை. இருக்கிற நிலையிலேயே நாம் அப்படி இருக்கிறோம். ஆனால் யோபுவை கர்த்தர் இரட்டத்தனையாய் ஆசீர்வதித்தார் என்பதை மட்டும் நாம் பார்க்கிறோமே, அவருடைய இருதயத்துக்குள்ளாக இருந்த அந்த வெளிப்பாடு நமக்குள்ளே இருக்கிறதா? எந்த சூழ்நிலையிலே உச்சன் தலை முதல் உள்ளங்கால் வரையிலும் எல்லாம் அழுகி நாற்றமெடுத்து சீல்வடிந்து கொண்டிருக்கும் பொழுது அவனுக்குள்ளே தேவனை பற்றின வெளிப்பாடு. என் தேவன் என் பிரச்சனைகளை மாற்றுவார், அவருக்கு எனக்கு இருக்கிற இந்த பிரச்சனை பெருசு கிடையாது, என்னுடைய சூழ்நிலைகளை அவர் மாற்றுவார். அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? நான் கிரகிக்கவே முடியாத, கிரகிக்கவே கூடாத காரியத்தை அவர் எனக்கு செய்கிறார். எவ்வளவு அற்புதமான வார்த்தை பாருங்க. நமக்கு செய்கிறார், எனக்கு செய்கிறார் என்று அவன் தன்னுடைய காரியமாக தேவனை வெளிப்படுத்தி சொல்லியிருந்தால் செல்ஃபிஷ் ப்ரேயர்னு சொல்லலாம். ஆனால் பாருங்க, யோபு தேவனை வெளிப்படுத்துகிறார். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் என் தேவன் நான் கிரகிக்க கூடாது. நான் இன்னைக்கு யோசிச்சுட்டு இருக்கிறேன், என் ஆண்டவர் என் வியாதிகள் எல்லாம் சுகமாக்கிடுவார், என் சூழ்நிலையெல்லாம் தலைகளாக மாற்றிடுவார், என் நண்பர்களுக்கு முன்னாடி நான் வெக்கப்பட்டிருக்கிறேன், என் உறவினர்களுக்கு முன்னாடி நான் வெக்கப்பட்டிருக்கிறேன், அவங்களுக்கு முன்னாடி கர்த்தர் என் தலை உயர்த்துவார் அப்படின்னு நான் ஒரு சின்ன வட்டம் போட்டுட்டு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன், என் சூழ்நிலையெல்லாம் இப்படி மாறிடும் மாறிடும் மாறிடும்னு. ஆனா கர்த்தர் பாருங்க, நான் போட்டிருக்கிற இந்த வட்டத்துக்கும் அப்பாற்பட்ட விதத்துல, நான் அப்பாற்பட்ட விதத்திலே நான் யோசிக்கவே முடியாம, நான் அதை கனவுல கூட நினைச்சு பார்க்காம, கனவு பாருங்க, நம்ம எக்ஸ்ட்ரீமா கனவு காண்போம். அதாவது நம்முடைய தகுதிக்கு மிஞ்சி நம்ம கனவு காண்போம், அதுக்கு பேர் தான் கனவு. ஆனா அந்த கனவுல கூட நம்ம நினைக்காத காரியத்தை கர்த்தர் நமக்கு அவர் செய்கிறாராம். எவ்வளவு அற்புதமான தேவன், எவ்வளவு வல்லமையான தேவன். இன்றைக்கு நாம் அவருடைய சத்துவத்தை சரியாக புரிந்து கொள்ளாமல், அவருடைய வல்லமையை நாம் சரியாக புரிந்து கொள்ளாமல், சூழ்நிலைகளை பற்றியே பேசி பேசி பைத்தியக்கார மாதிரி பேசினதையே பேசி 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 இன்னைக்கு நாம் நடந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய சூழ்நிலைகளை மாற்றுவோமா? நம்முடைய பிரச்சனைகளை பேசாதபடிக்கு, நம்முடைய சூழ்நிலைகளை பேசாதபடிக்கு, எல்லாவற்றுக்கும் மேல இருக்கிற கர்த்தரை பார்த்து அவரை வர்ணித்து பாருங்கள், அவருடைய வல்லமையை புகழ்ந்து பாருங்கள், அவரை துதித்து பாருங்கள், அவரை உயர்த்தி பாருங்கள், அவர் செய்த நன்மைகளை நினைத்து அவரை ஆமென் துதித்து பாருங்கள். நிச்சயமாக சொல்லுகிறேன், யோபு பக்தன் சொன்னது போல நாமும் சொல்லுவோம், நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். யோசிச்சு கூட பார்த்திருக்க மாட்டோம்ல. யோபுடைய முடிவு நமக்கு தெரியுது. கர்த்தர் அவனை இரட்டத்தனையாய் ஆசீர்வதித்தார், அவனுக்கு ஒட்டகங்களை இரட்டத்தனையா கொடுத்தார், ஏறு மாடுகளை இரட்டத்தனையாய் கொடுத்தார், வேலைக்காரங்க வேலைக்காரிகளை கர்த்தர் இரட்டத்தனையா கொடுத்தார், எல்லாவற்றையும் கொடுத்தார், பிள்ளைகளையும் திருப்பி கொடுத்தார், எல்லாத்தையும் கொடுத்தாருங்கிற ஒரு முடிவு நமக்கு தெரியுது. நமக்கு பிரச்சனை என்னன்னா, நமக்கு முடிவு தெரியாம இருக்குது. நம்ம பிரச்சனைக்கு முடிவு தெரியல, நம்முடைய இழப்புக்கு முடிவு தெரியல, நம்முடைய அவமானங்களுக்கு முடிவு தெரியல. எதற்காக தேவன் இந்த பரிசுத்த வேதாகமத்திலே இதையெல்லாம் எழுதி வைத்திருக்கிறார் என்றால், முடிவு தெரியாம இருக்கிற நமக்கு இப்படி ஒரு முடிவு இருக்கிறது, இதை போல இதை காட்டிலும் நான் பிரம்மாண்டமாய் உனக்கும் செய்வேன், இதே தேவன் தான் உனக்குள்ளும் இருக்கிறேன் என்பதை வெளிப்படுத்துவதற்காகத்தான் இந்த பரிசுத்த வேதாகமத்திலே பரிசுத்தவானுடைய எல்லா வாழ்க்கை வரலாறும் எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நம்முடைய பிரச்சனைகளை மட்டும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பிரச்சனைகளுக்கு நடுவிலே உருவே நடந்து கர்த்தரை பார்த்தவர்கள், ஆமே, நடுவே நடந்து கர்த்தரை தரிசித்தவர்கள், நடுவே நடந்து அவருடைய அற்புதங்களை பெற்றுக்கொண்ட இந்த பரிசுத்தவானுடைய அடிச்சுவடுகளை நாம் பின்பற்றுவோமேயானால் நிச்சயமாக சொல்லுகிறேன், நீங்க கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்வார். இன்னைக்கு நம்ம நிறைய நேரம் என்ன செய்யறோம் தெரியுமா? ஃபெயிலியர்ஸ், யாரெல்லாம் ஃபெயில் ஆயிருக்கிறாங்களோ அவங்கள தான் பாக்குறோம், தோற்று போனவங்கள பாக்குறோம், அவமானப்பட்டவங்கள தான் பாக்குறோம், நிந்தைகளை சுமந்து கொண்டிருக்கிறவங்கள தான் பாக்குறோம். இல்ல, இந்த பரிசுத்த வேதாகமத்திலே அப்படிப்பட்ட சூழலில் இருந்தவர்கள் எத்தனையோ நூற்றுக்கணக்கான, ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான பேரை தேவன் தூக்கி எடுத்து கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை செய்திருக்கிறார் என்றால் உங்களுக்கும் செய்வார், நிச்சயமாய் செய்வார். விசுவாசிங்க, கர்த்தர் எனக்கு செய்வார், கர்த்தருடைய காரியங்களை மாற்றுவார். யோபு பக்தனுக்கு செய்திருக்கிறார் என்றால் எனக்கும் செய்வார். என்னுடைய சூழ்நிலைகளும் மாறும். என்னையும் ஆண்டவர் நான் யோசிச்சே பார்க்காத பாதை எனக்கு தருவார். நான் யோசிச்சே பார்க்காத ஆசீர்வாதத்தை எனக்கு தருவார். நான் யோசிச்சே பார்க்காத நன்மைகளை கர்த்தர் எனக்கு செய்வார் என்று நீங்க விசுவாசிங்க. இந்த நாள் முழுவதும் நீங்கள் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்வாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு 9952776926, 9500794949.